ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்கள் வீட்டில் பக்கெட் வந்து ரொம்ப உப்பு கரையான பக்கெட் இருக்குது. அது வந்து பாத்ரூம் பக்கெட்டாகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுற பக்கெட்டாக இருக்கலாம். அது என்ன பக்கெட்டாக இருந்தாலும் சரி, அது வந்து ரொம்ப உப்பு கரையாக இருக்குது அப்படின்னா கவலையே வேண்டாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இதுக்காக ரொம்ப நேரம் வந்து டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அவசியமே கிடையாது. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய பக்கெட்டில் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக உங்களுடைய வேலையை முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், பக்கெட் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப வந்து உப்பு கரை பிடிச்சி எல்லா பக்கமும் உப்பு கரை பிடிச்சி இருக்குது. அதே மாதிரி வந்து அழுக்கு ரொம்ப இருக்குது. அந்த பக்கெட்டில் உள்ள எழுத்துக்கள் கூட தெரில. அதுக்கு வந்து இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிர் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வேஸ்ட்டான தயிர், அதாவது புளிச்சி வாயிலே வைக்க முடியாமல் அது ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும் பாருங்க. அதே மாதிரி இருக்கிற தயிரை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதோடையே இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து புளிச்ச வந்து மாவு, இதுவும் வாயிலே வைக்க முடியாமல் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும் பாருங்க, அதே மாதிரி உள்ள மாவு. இதெல்லாம் வந்து கீழே தூக்கி போட்டுறவே போட்டுறாதீங்க. இதில் வச்சு நிறைய வந்து க்ளீனிங் யூஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இன்னொரு பார்ட் 2 கூட உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து க்ளீனிங்க்கு வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து எத்தனை பக்கெட்டு எத்தனை மக்கு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு டெமோக்காக நான் வந்து ஒரே ஒரு பக்கெட் தான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற பக்கெட் தான். அது வந்து டேப்பு பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய வந்து உப்பு தண்ணி பட்டு பட்டு அது ரொம்ப அசிங்கமாயிருச்சு. பாருங்கள், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒன்று இருந்தால் கூட உங்களுக்கு போதும். ஒன்று புளிச்ச தயிர், இல்லைன்னா புளிச்ச மாவு. இந்த ரெண்டில் எது இருந்தாலுமே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். எதனால இந்த பொருள் எடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்ல உப்பு கரைகளை போக்குற தன்மை வந்து இந்த புளிச்ச மோர் புளிச்ச மாவுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு டைம் வந்து இதேமாரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேலேருந்து புளிச்ச தயிர் புளிச்ச மாவு இதை வந்து வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடவே மாட்டீங்க. அதை வந்து க்ளீனிங்காக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பக்கெட்டில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து படுற மாதிரி நான் வந்து அப்ளை பண்ணுறேன். பக்கெட் ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிடணும். ஒரு இடம் கேப் கூட இருக்கக்கூடாது. நல்லா பூசின மாதிரி நம்ம வந்து பவுட்ரெல்லாம் பூசுவோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதேமாதிரி பூசின மாதிரி நீங்கள் வந்து பக்கெட்டில் வந்து நல்லா பூசி எடுத்துக்கோங்க. உப்பு கரைகள் வந்து எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் வந்து பூசிக்கலாம். அதே மாதிரி பாத்ரூம் மக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்ரூமில் உள்ள பக்கெட்டு எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பூசிக்கலாம். இது வந்து பிளாஸ்டிக் வாளிக்கு மட்டும்தான் வந்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து எந்த பொருளானாலும் சரி, அதில் உப்பு கரைகள் வந்து எதில் அதிகமாக இருக்கோ அதிலலாம் நீங்கள் வந்து இதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும். அது வந்து எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து கிச்சனில் யூஸ் பண்ணுற பக்கெட்டு, அதனால தான் நான் வந்து கிச்சனில் வச்சு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கோட்டிங்காக வந்து ஃபுல்லாக ஒரு இடம் கேப் விடாமல் வந்து அடித்து முடிச்சிட்டேன். இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து விட்டுறணும். ரொம்ப நேரம் வந்து அப்படியே ஊறட்டணும்னு நீங்கள் விட்டுறணும். நீங்கள் வந்து லைட்டாக தான் வந்து உங்களுக்கு உப்பு கரைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே தேய்ச்சி எடுத்துடலாம். இல்லை உப்பு கரைகள் வந்து அதிகமாக இருக்குது, விடாப்பிடியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வந்து ஒரு அரை மணி நேரமாவது, அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஊற வச்சாதான் அந்த உப்பு கரைகள் வந்து நல்லாவே போகும். இப்போ வந்து நான் உடனே வந்து உங்களுக்கு வந்து தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஊற வைக்கலாம் எதுவுமே பண்ணலை, அதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் தேய்ச்சி காமிக்கிறேன். இப்போ தேய்க்கும் போதே பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த அழுக்கு ஃபுல்லாக வந்து வந்துடுச்சு பாருங்கள். அப்படியே வந்துடும், கையோடு அப்படியே வந்துடும். இதில் வந்து நீங்கள் சோப்பெல்லாம் வச்சு தேய்க்கிறத விட இதேமாரி மாவை வச்சு நீங்கள் வந்து தேய்க்கும் போது அது ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி இருக்கிறதுனால அந்த ஈஸியாக வந்து அந்த அழுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ பாருங்கள், அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு. உப்பு கரைகள் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து நம்ம ஊற வச்சுட்டு நம்ம தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா நல்லாவே அந்த உப்பு கரைகளும் வந்துடும். புது பக்கெட் மாதிரியே ஆயிரும். எவ்வளோ அழுக்கு பிடிச்ச பக்கெட்டாக இருந்தாலும் சரி, இந்த முறையில் நீங்கள் வந்து கழுவும் போது புது பக்கெட்டாகவே ஆயிரும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். அதேமாதிரி புளிச்ச தயிர், புளிச்ச மாவு இருக்குது அப்படின்னா அதை வந்து கீழே போடாதீங்க. அதை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளீனிங்க்காக நிறைய யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து சிங்க் க்ளீன் பண்ண யூஸ் பண்ணலாம், பாத்ரூம் க்ளீன் பண்ண யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் டேப்பு வந்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அந்த உப்பு கரைகள் இருக்கிற இடத்துல அந்த டேப்பு மேலே அந்த இதெல்லாம் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி மட்டும் பாருங்களேன், அப்படி டேப்பு வந்து புதுசு போல் பளபளன்னு மின்னும். இப்போ பாருங்கள், நான் நல்லாவே வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்த என்னுடைய இந்த பக்கெட்டுக்கும் இப்போ இருக்கிற பக்கெட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். அந்த அழுக்கு கரைகள் எல்லாமே சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து உப்பு கரைகளும் சுத்தமாக போயிடுச்சு. பார்க்கறதுக்கே வந்து பக்கெட் வந்து எவ்வளோ புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அழுக்கே இல்லாமல் சுத்தமாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ இந்த பக்கெட்டை பார்க்கறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். நான் ஊற மட்டும்தான் வச்சேன், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கவே இல்லை. உள்ளேயும் பாருங்கள், உப்பு கரை சுத்தமாக போயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு வீட்டு குறிப்பாக இருக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா என்னுடைய சேனலை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோட உங்களை நான் அடுத்தடுத்த வீடியோவில் நல்ல நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.